ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கலை முன்னிட்டு வீட்டிற்கு வாங்கிய சிறப்பு பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குது, நான் என்னென்ன வாங்கினேன், எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ தான் இனிமேல் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். எவ்வளோ பொருள் தான் வாங்கியிருக்கிறேன். One two three four five six seven திங்ஸ்ன்னு நினைக்கிறேன். இத்தனை பொருள் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணிக்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்ததும் வந்து இது என்னென்னா, அந்த ஒட்டடை தட்டுறது, டஸ்ட்டு தட்டுறது, வந்து ஃபேன், அந்த ஏசிக்கு மேலே அதெல்லாம் டஸ்ட்டு க்ளீன் பண்ணுவாங்கள்ல, அந்த டஸ்டர் தான் வாங்கினேன். ஆனால் இந்த கம்பி வந்து நல்ல நீளமாக இருக்குது. பட் நல்லா வந்து வெயிட்ன வெயிட்டாயும் இருக்குது. ரொம்ப லாங்காக இருக்குது. எனக்கு மேலே இருந்து அந்த மேலே சீலிங்கை தொடுற அளவுக்கு நல்ல ஹைட்டாக இருக்குது இந்த கம்பி. பட் ப்ரஷ் பார்க்கலாம். ஓகே, ப்ரஷ் வந்து எப்படின்னா கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நான் பார்த்தது வந்து அந்த எல் ஷேப்பில் இருக்கிற மாதிரி தான் பார்த்தேன். பட் இது வந்து லாங்காக இருக்குது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. நான் எல் ஷே நல்ல ரெண்டு பக்கமுமே நல்லா சேஃப்டிக்கு நல்லா பின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் அப்படியே நம்ம வந்து இப்படி திருவி கனெக்ட் பண்ணிக்கணும். பட் எனக்கு இதில் என்ன ஒரு இதுன்னா, நம்ம வந்து ஃபேன் எல்லாம் துடைக்க முடியாது, ஸ்ட்ரைட்டாக ஒட்டடை மட்டும்தான் துடைக்கலாம். நான் வந்து ஃபேன் துடைக்கிற மாதிரி தான் எல் ஷேப்பில் இருக்கிற ப்ரஷ் தான் நான் ஆர்டர் பண்ணேன். பட் வந்து இது எனக்கு செட் ஆகலை, பார்க்கலாம். ஓகே, அடுத்தது வந்து என்ன, ஓ இது வந்து என்னென்னா பாத்ரூம் கிளீனர், ப்ரஷ் மாதிரி பாத்ரூம் கிளீனர். இதுவும் வந்து ரெண்டு ஸ்டெம்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ப்ரஷ்ஷு, அப்புறம் இந்த ஆரஞ்சு கலர் என்னென்னு தெரில, பார்க்கலாம். இந்த ஸ்டெம்பு கொடுத்துருக்காங்க. பட் அப்படியே ஆ இது வந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறது, இப்படியே துருவி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் ரெண்டு ஷேப்பையும் வந்து. இது வந்து அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து அந்த ஷார்ப்னஸ் நம்மளுக்கு குத்தாமல் சேஃப்டிக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரஷ் வந்து சின்னதாக இருக்குது. நான் ஃபோட்டோவில் பார்க்கும்போது நல்லா பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து சின்னதாக இருக்குது ப்ரஷ் வந்து, உள்ளே எதுவுமே இல்லை. எப்படி இந்த ப்ரஷ்ஷை நான் ஜாயின் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாமல் தேடிட்டுருக்கிறேன். ஆனால் ரெண்டு ஹோல்ஸ் அந்த ப்ரஷ்ஷில் மேல் டாப்பில் வந்து கேப்பு விட்டுருக்காங்க, சின்னதாக ஒரு கேப் விட்டுருக்காங்க. எந்த சைடு திக் பண்ணுறேன்னு தெரில. ஓகே, ஒரு மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணி அந்த ஆரஞ்சுலேயே ஆரஞ்சு கலர்லேயும் ஒரு கேப்பு கொடுத்துருக்காங்க, ப்ரஷ்லேயும் ஒரு கேப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஆரஞ்சு கலர் கேப்பில் வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி ஃபிட் பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் வந்து இதுவுமே எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை, சின்னதாக இருக்குது. அந்த கம்பி நீளமும் வந்து சின்னதாக இருக்குது, ப்ரெஷ்ஷும் வந்து சின்னதாக இருக்குது. நம்ம வந்து ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாத்ரூம் அந்த ஹொமட்டு கேப்பில் எல்லாம் விட்டு நல்லா க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் ஓகே தான். ஆனால் ரொம்ப ஹைட்டாக இருந்தால் கூட நம்மளுக்கு க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். பாத்ரூம் சின்னதாக இருந்தால் நம்மளுக்கு கம்பி பெருசாக இருக்கும்போது க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஹைட்டு தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரெஷ்ஷும் ரொம்பலாம் திக்னஸ் அண்டு இல்லை, ஓரளவுக்கு ஓகே தான். அந்த கேப்புக்குள்ள எல்லாம் டைல்ஸ் கேப்பில் எல்லாம் போய் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன, இது வந்து அந்த ஷோ. இது வந்து என்னென்னா அந்த பால்ஸ், அந்த வெஸ்டர்ன் பாத்ரூமில் நம்ம ஹோட்டல்ஸில் எல்லாம் போனோம்னா நம்மளுக்கு அந்த தண்ணி ப்ரெஸ் பண்ணும்போது ப்ளூ கலரில் கலர் கலராக தண்ணி வருமில்ல, அது வந்து அந்த சேஃப்டி இதில் போடுறது. அதை பால்ஸ், அந்த சோப்பு வாசனை வந்து நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து டென் பீஸ் இருந்துச்சு. நம்ம வந்து அந்த வெஸ்டர்ன் பின்னாடி இருக்கிற அந்த சிங்கில் ஓப்பன் பண்ணிவிட்டு போட்டு விட்டுட்டோம்னா நம்ம சிங்கை ப்ரெஸ் பண்ணும்போது வந்து இந்த தண்ணி வந்து ப்ளூ கலரில் வரும். பாத்ரூமுமே வந்து ஒரு நல்ல ஸ்மெல், நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இது போடுறது. இது நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கு. அந்த ரொம்ப ரொம்ப ஹையாயும் இல்லாமல் ரொம்ப ஸ்லைண்டாகவும் இல்லாமல் நல்லா இருக்குது, வாசனை நல்லாயிருக்கு. ஓகே, இது ஜூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த பாத்ரூமுக்கும் நமக்கு ஜூஸ் ஆகும் இந்த இது. அடுத்தது வந்து ஓகே, இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. இது வந்து இந்த ஆயில் கரை போக்குறது. கிச்சனில் வந்து இந்த ஜன்னலில் அடுப்பங்கரையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆயில் ஸ்டெயின் இருக்குமில்ல, அப்படியே பிசு பிசுன்னு இருக்குமில்ல, அதுக்காக இந்த இது வாங்கினேன். நான் ரொம்ப போட்டு சோப்பு சர்ஃப் எக்ஸல் அதெல்லாம் போட்டு தேய்ச்சி பார்த்தேன். பட் கொஞ்சம் அந்த வளவளப்பாக தான் இருக்குது. சரி, இது ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமென்ட்டு ஆர்டர் பண்ணினேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஓ இது வந்து இந்த பாத்திரம் கழுவுறது, அந்த அலுமினியம் இதுக்கு பதிலாக இது. ஆனால் நல்ல ஒரு சாஃப்டாக தான் இருக்குது. அப்படியே கையுக்குள்ளே கசக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப கையில எல்லாம் நமக்கு கீறலை, ஷார்ப்னஸாக எல்லாம் இல்லை, மெதுவாக தான் இருக்குது. இதில் வந்து டென் பீஸ் கொடுத்துருக்காங்க. I think இது செவன்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகே, ஜூஸாக தான் இருக்கும், நல்லாயிருக்கு இது. நெக்ஸ்ட்டு வந்து ஓகே, இது வந்து என்ன, ஆ வளையல் ஸ்டாண்ட். இது வந்து வளையல் ஸ்டாண்ட். என்னோடய வளையல் எல்லாம் நான் ரொம்ப குப்பையாக வச்சுருப்பேன். நான் வந்து வளையல் ரொம்ப போட மாட்டேன், ஏன்னா பாப்பாவுக்கு பிடிக்காது வளையல் போடுறது.
அவ தூக்கணும் கொள்ளணும், அதனால் கீறும், அவங்களுக்கு உடைஞ்சிடும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வாட்டி தூக்கும்போது உடைஞ்சு அவங்களுக்கு கீறி ரத்தமெல்லாம் வந்துச்சு. அதனால் வளையல் அவ்வளோவா போட மாட்டேன். போட்டாலும் உடனே நான் கழட்டி வச்சிருவேன். ரொம்ப கலெக்ஷன் எல்லாம் என்கிட்ட இருக்காது. வளையல் ரொம்ப வாங்க மாட்டேன், கண்ணாடி வளையல். பட் இப்போ பாப்பா வந்ததுனால அவங்களுக்கு போடுறதுக்காக வளையலெல்லாம் வாங்கி நான் இப்படி சின்ன பவுலில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். பட் அது பத்தலை, எடுக்கும்போது எல்லாமே கொட்டிடுது. அதனால் இந்த ஸ்டாண்டு வாங்கினேன். அது இந்த ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணும்போது நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அவ்வளோதான், இவ்வளோ பொருள் தான் வாங்கியிருக்கிறேன். இதில் நீங்கள் என்னென்ன வாங்கியிருக்கிறீங்க, இதில் எது ரொம்ப ஜூஸ் ஆகும் வந்து தெரில, பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி நீங்களும் வாங்கியிருக்கிறீங்களா? இந்த ப்ராடக்ட்டுங்க ஜூஸ் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு ஜூஸ் ஏச்சா இருக்குதா, இல்லாட்டி மொக்கையாக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.